Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆளுகை செய்கிற கர்த்தர் தேவ ஜனங்களாகிய உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆக்கிரமித்து ஆளுகை செய்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது அவர் தம்முடைய ஜனங்களாகிய நம்முடைய வாழ்க்கையில் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது 2 நாளாகமத்தின் புஸ்தகத்திலே 15ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் வாசிக்கிறோம். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றார். உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றார். இங்க வார்த்தைகளை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, ஓதேத்தின் குமாரனாகிய அசரியாவின் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி, அங்கே சொல்லப்படுகிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். யாருக்கு நேராக? ஆசாவுக்கு நேராக அந்த வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. தம்முடைய ஜனங்களை குறித்து, யூதா பென்யமின் கோத்திரங்களின் சகல மனுஷர்களை குறித்து அங்கே அவன் சொல்லுகிறான். இஸ்ரவேலிலே அங்கே அதற்கு முன்பான அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் அங்கே சொல்லப்பட்டிருக்கும், தேசம் அமர்ந்திருந்தது, அமைதலாயிருந்தது. தேவனாகிய கர்த்தர் அங்கே இஸ்ரவேலிலே தம்முடைய ஜனங்களோடு கூட கர்த்தர் தங்கி இருக்கிறதை பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை வரும்பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. அப்போ அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்க கர்த்தரை தேடுங்கப்பா, நீங்க கர்த்தரை தேடுங்க. உன் வாழ்க்கையில தேவன் இல்லாதபடிக்கு, உபதேசம் இல்லாதபடிக்கு, வேதம் இல்லாதபடிக்கு நீ கடந்து போய்விடக் கூடாது. அமர்ந்திருக்கிறத போல இருக்கலாம். அமர்ந்திருக்கிற நேரத்துல கர்த்தரை விட்டுட்டு பிரச்சனையின் நேரத்துல கர்த்தரை தேடாத. எல்லா நேரங்களிலும் கர்த்தரை தேடுகிற ஒரு அனுபவம் உங்க வாழ்க்கையில உண்டாகட்டும். அங்கேதான் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். உங்க கைகளை விட்டுறாதீங்கப்பா. கர்த்தருக்கு நேராக உங்களுடைய கரங்களை உயர்த்தி பிடியுங்கள். கர்த்தருக்கு நேராக உங்களுடைய கரங்களை உயர்த்துங்கள். தேவனுக்கு முன்பாக முழங்காலில் நில்லுங்கள். உங்களுடைய கைகள் தளர விடாமல், நெகிழ விடப்படாமல் கர்த்தருக்குள்ளே ஸ்திரப்படுத்தப்படும்படியாக ஜெப ஆவியிலே இன்னும் நிலைத்திருக்கத்தக்கதாக புதிய வருஷத்திற்குள்ள வந்திருக்கிறதான நம்முடைய வாழ்க்கையில இன்னும் தேவனோடு இருக்கிற அனுபவங்கள் பெருகட்டும். என் வாழ்க்கையில பிரச்சனை, கர்த்தரை தேடல. என் வாழ்க்கையில இப்ப இளைப்பாறுதல் இருக்கு, அதனால நான் கர்த்தரை தேடல. இல்லை, இந்த அனுபவம் வேண்டாம். எந்த சூழ்நிலையா இருந்தாலும், தேசம் அமைதலா இருந்தாலும், அமர்ந்திருந்தாலும், கொந்தளிப்போடு இருந்தாலும், பிரச்சனைகளோடு இருந்தாலும், கர்த்தரை தேடுகிற ஒரு அனுபவம், கைகளை நெகிழ விடாதிருக்கிறதான ஒரு அனுபவம் உங்க வாழ்க்கையில உண்டாகட்டும். எந்த நேரத்திலும் கர்த்தருக்கு நேராக கைகள் உயர்த்தப்படுகிற அனுபவங்கள் உண்டாகட்டும். உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். உங்கள் கிரியைகளுக்கு நிச்சயமாய் ஒரு நாளிலே பலன் உண்டென்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அமைதலாய் இருக்கிற நேரத்துல நீங்க கர்த்தரை நோக்கி பார்க்குறீங்கல்ல, உங்களுடைய இனிமையான நேரத்துல கர்த்தரை நோக்கி ஆராதிக்கிறீங்களா. பிரச்சனைன்னு வரும்போது கர்த்தரை தேடுகிறது இல்ல, போராட்டம்னு வரும்போது கர்த்தரை தேடுகிறது இல்ல. எல்லா நேரத்திலும் ஒரே இருதயம், எல்லா நேரத்திலும் ஒரே சிந்தை, எல்லா நேரத்திலையும் ஒரே மனம். வாழ்ந்தாலும் கர்த்தருக்காக, மரித்தாலும் கர்த்தருக்காக, உயர்ந்திருந்தாலும் கர்த்தருக்காக, தாழ்ந்தாலும் கர்த்தருக்காக, என் இருதயம் அவருக்கு நேராக திருப்பப்பட்டு, என் கைகள் நெகிழப்படாமல், என் கைகள் தளரப்படாமல் கர்த்தருக்கு நேராக என் கரங்கள் உயர்த்தப்பட்டிருக்குமானால், என் கைகள் கர்த்தருக்கு நேராக உயர்த்தப்பட்டிருக்குமானால், வசனம் சொல்லுகிறது, திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்கிற காரியம் என்ன? உங்களுடைய கிரியைகளுக்கு நிச்சயமாய் ஒரு பலனை நான் கொடுப்பேன். உங்கள் கிரியைகளுக்கு நிச்சயமாய் நான் பலனை கொடுப்பேன். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுங்க. கர்த்தரோடு இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஒரு நாளிலும் தீங்கை கர்த்தர் வரவிடுகிறதில்லை. தம்முடைய வாழ்க்கையில், தம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில் தீங்குகளுக்கு கர்த்தர் அவர்களை விலக்கி காக்க அவர் வல்லமை உள்ளவர். வார்த்தை சொல்லுகிறது, உன் கிரியைகளுக்கு பலன் உண்டு. அப்போ நீங்க கர்த்தருக்கு நேராக உங்க கையை உயர்த்தும் போது எனக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க கிரியைகளுக்கு பலன் உண்டு. உங்களுடைய கிரியைகளுக்கு பலன் உண்டு. நீங்க செய்கிற காரியத்திற்கு ஒரு பலன் உண்டு. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். அது பின்பாக நீங்க ஆசா சொல்லுகிற வார்த்தையை நீங்க பார்ப்பீங்கன்னா, கர்த்தரை தேட ஆரம்பித்தான், அவன் இருதயம் கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாய் இருந்தது. அவன் கர்த்தரை தேடின நாட்களில் எல்லாம், கர்த்தருக்கு நேராக கைகளை உயர்த்தின நாட்களில் எல்லாம், அதற்கு பின்பாக அவன் பலியிட ஆரம்பிக்கிறான். தேவ ஜனங்களை கூட்டி சேர்க்கிறான். கர்த்தரிடத்தில் அவன் நெருங்குகிறான். கர்த்தர் அவனோடு இருந்து அவனை நடத்தினார். கர்த்தர் உங்களோடு இருந்தும் உங்களை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவருடைய கிரியைகளுக்கு பலன் உண்டு. கிரியைகள் என்ன? கரங்களை கர்த்தருக்கு நேராக உயர்த்த, நெகிழ விடாது இருக்க, இனிமையான நேரங்களிலும் பிரச்சனையின் நேரங்களிலும் கர்த்தரை நோக்கி பார்க்க என் தேவநீர் உதவி செய்யும், கிருபையாய் நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவஜனமே, உங்களுடைய கிரியைகளுக்கு பலன் உண்டு. உங்களுடைய கைகளை தளர விடாதீங்க. நல்லா இருக்கிறேன்னு நினைச்சிட்டு விட்டுறாதீங்க. பிரச்சனையா இருக்கிறேன்ட்டு ஒதுங்கிறாதீங்க. உங்களுடைய கைகள் கர்த்தருக்கு நேராக உயர்த்தப்படட்டும். கரங்களை நெகிழ விடாமல் இருங்கள். செய்கிற ஒவ்வொரு காரியத்தை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய கிரியைகளுக்கு நிச்சயமாய் பலனை கர்த்தர் கொடுப்பார். God bless you.